கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி பாராமெடிக்கல் மற்றும் நர்சிங் கல்லூரியின் விளையாட்டு தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது கோவை துடியலூர் பகுதியில் உள்ள பிஜி மருத்துவமனையின் ஒரு அங்கமாக பிஜி பாராமெடிக்கல் கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரி செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த கல்லூரியின் விளையாட்டு தின விழா மருத்துவமனை எதிரில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது விஜி குழுமங்களின் தலைவர் மருத்துவர் வெங்கடேஷ் மற்றும் அரங்காவலர் ஆஷா வெங்கடேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் முதல்வர் ருக்குமணி அனைவரையும் வரவேற்று பேசினார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணை ஆணையர் ராஜராஜன் கௌரவ அழைப்பாளராக மகரிஷி வித்யா மந்திர் தாளர் தர்மசுப்ரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர் விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன தொடர்ந்து டென்னிஸ் கைப்பந்து போன்ற உள் விளையாட்டு அரங்கில் சிறந்து விளையாடிய மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவப்படுத்தினர் தொடர்ந்து கால்பந்து ஓட்டப்பந்தயம் நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல் போட்டிகள் நடைபெற்றன நிகழ்ச்சியின் இறுதியில் விஜி மருத்துவமனையின் மனித மேம்பாட்டு அதிகாரி பிரசாந்த் நன்றி வழங்கினார் Today, the 5th of January is the Sports Day celebration that has been marked as uh, Mrs. Radha Venugopalakrishnan's birthday. And uh, we are here to celebrate it in her uh, honor. We are very proud of our uh, entire lot of nursing students as well as the paramedical students of VGIMS and VGA School of Nursing. They are dedicated uh, students who have been uh, exemplary in uh, not only in the academics as well as in the sports activities and other extracurricular activities. We wish them a very bright future. We are very honored to have Mr. Rajarajan, Deputy Commissioner of Police, Traffic, Coimbatore, as well as Mrs. Dharma Subramaniam, our guest of honor, correspondent of Maharishi Vidya Mandir and uh, several other schools. We are uh, very happy to have had a very eventful uh, sports day today the indoor events were held at uh, the school campus and here the outdoor uh, celebrations are on and wish our students are the very best thank you, thank you.